அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, நாம் இப்பொழுது இருக்கக்கூடிய இடம் மஸ்ஜித் நபவி, அதாவது மதீனத்து முனவ்வரா. அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வந்து முதல் முதலாக கட்டப்பட்ட பள்ளி தான் மஸ்ஜித் குபா. நாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பள்ளி மஸ்ஜித் குபா. இந்த மஸ்ஜித் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் முதலாக மதீனாவுக்கு வருகை இருந்தபோது கட்டினார்கள். இந்த மஸ்ஜிதினுடைய கூடுதல் சிறப்பு என்னவென்றால், இந்த மஸ்ஜிதில் யார் ஒருவர் வீட்டிலேயே ஒழு செய்துவிட்டு 2 ரக்காத்து இந்த பள்ளியில் வந்து தொழுவாரோ அவருக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒரு உம்ரா செய்த நன்மையை எழுதுகிறான் என்று அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த ஹதீஸ் ரவாஹ் இப்னு மாஜாவிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சனது சஹீஹான சனது. அருமைக்குரியவர்களே, இந்த மஸ்ஜிதினுடைய கூடுதல் சிறப்பு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை என்று இந்த பள்ளிக்கு வந்து வருகை தந்து தொழக்கூடிய வழக்கம் உடையவர்களாக இருந்திருக்கிறார் என்பதை அறிந்து கொள்வோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இது போன்ற நல்ல அமல்கள் செய்யக்கூடிய நற்பாக்கியவான்களாக நம்மை ஆக்குவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃபதுலு ஸலாத்தி பி மஸ்ஜிதில் குபா. குபா மஸ்ஜிதில் யார் ஒருவர் 2 ரக்காத் தொழுவாரோ அவருக்கு உம்ரா செய்த நன்மையை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எழுதுகிறான். ரவாஹ் இப்னு மாஜா பி சனத் ஸஹீஹ்.